ரகசிய திருமணம். ரெடின் கிங்ஸ்லியை டார்ச்சர் செய்தார் சங்கீதா. பயில்வான் ஓபன் டாக். ரெடின் கிங்ஸ்லியை டார்ச்சர் செஞ்சுதான் திருமணத்துக்கு சங்கீதா ஒத்துக்கொள்ள வச்சதா பயில்வான் ரங்கநாதன் தெரிவிச்சிருக்காரு. நெல்சன் திலீப் குமார் முதன் முதலா இயக்கிய வேட்டை மன்னன் படத்தின் மூலம் அறிமுகமானார் ரெடின் கிங்ஸ்லி. பேசிக்கா இவர் ஒரு டான்சர். இவருக்கும் நெல்சன் திலீப் குமாருக்கும் காலேஜ் படிக்கும் போதே பழக்கம் இருந்துச்சு. அப்ப ஆரம்பிச்ச இவங்களோட நட்பு பல வருஷமா இப்ப வரைக்கும் நீடிச்சிட்டு வருது. வேட்டை மன்னன் படம் பாதியிலே நின்னதால திரும்பவும் வாய்ப்புக்காக காத்திருக்க ஆரம்பிச்சாரு ரெடின் கிங்ஸ்லி. அதுக்கப்புறம் ஒரு வழியா நெல்சன் திலீப் குமார் கோலமாவு கோகிலா படத்தின் மூலம் இயக்குனரா அறிமுகமானதும் அதே படத்துல நடிகராகவும் ரெடின் அறிமுகமானாரு. தன்னோட வித்தியாசமான உடல் மொழி, டயலாக் டெலிவரி என அதகலம் செய்ததை அடுத்து அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளும் கிடைக்க ஆரம்பிச்சது. கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட அவரு L K G, Gurkha, A one, Jackpot, Netrikann, Doctor, Annaatthe, Idiot, Beast, Kaathu Vaakula Rendu Kaadhal, Coffee with Kadhal, Jailer என வரிசையா பல படங்கள்ல நடிச்சாரு. ரஜினிகாந்துடன் ஜெயிலர் படத்திலும் அவரோட கேரக்டர் ரசிகர்களால் வெகுவாக ரசிக்கப்பட்டுச்சு. இந்த சூழல்ல அவர் சீரியல் நடிகை சங்கீதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திடீர்னு நடந்த அவங்களோட திருமணம் பலருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்துச்சு. அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல அவங்களோட திருமணம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் வீடியோ ஒண்ணுல பேசியிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்கும் வீடியோல நடிகர் ஆவதற்கு முன்பே ரெடின் கிங்ஸ்லி குரூப் டான்சராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பொருட்காட்சியில் புதிய புதிய விஷயங்களை செஞ்சு அசத்துபவராகவும் அவர் இருந்தார். நாற்பத்தி ஆறு வயது ஆகும் அவருக்கு இது முதல் திருமணமா இல்லை எத்தனாவது திருமணம் என்று தெரியாது. எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திரை பிரபலங்களுக்கு கூட பத்திரிகை வைக்காமல் தன்னோட திருமணத்தை மைசூரில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரகசியமாக வச்சிட்டாரு. இது அவருக்கு முதல் திருமணமா என்பது தெரியாது. சங்கீதா சில படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. அவருடன் ரெடின் ஒரு வருடம் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருந்தாங்க. சமீப காலமா சங்கீதா திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ரெடின் கிங்ஸ்லியை டார்ச்சர் செஞ்சிருக்காங்க. கவின் நடிச்சு வரும் ஒரு படத்தில் ஷூட்டிங்கில் மைசூரில் நடந்துட்டு வருது. அங்கேயே தன்னோட திருமணத்தை வைத்துக் கொண்டார் ரெடின் என்றார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.